பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 43. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாகவும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகளை எடுத்து மாற்றும்படியாகவும் உங்களை தேடி நாடி இந்த நாளிலே உங்களுடைய திரு குடும்பத்திற்குள் கடந்து வந்திருக்கின்றார். எனவே ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து இந்த நாளிலே அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவருக்கு நன்றி பலி செலுத்தி அவரை துதித்து ஆராதித்து அவரை நோக்கி நாம் ஜெபங்களை ஏறெடுக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர் உங்களுடைய கூக்குரலை கேட்கின்றார். எனவேதான் உங்களுடைய மன்றாட்டை கேட்டு அதற்கு பதில் தரும்படியாக இந்த நாளில் உங்களை தேடி வந்திருக்கின்றார். விசுவாசத்தோடு நற்கருணை நாதரை உற்று நோக்குவோம். நற்கருணை நாதர் தரக்கூடிய இறை வார்த்தைகளை சொந்தமாக்கி கொண்டு இந்த நாளிலே வாழ பழகுவோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் இந்த நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என் ஆண்டவர் என்னிடம் வர நான் யார் என்று நம்முடன் சில நேரங்களில் அநேக பேர் கேள்விகளை கேட்டிருக்கலாம். நீங்களும் கூட இப்படிப்பட்ட கேள்விகளை நாம் கேட்டிருக்கலாம். ஏனென்றால் நாம் பாவிகளாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பாவம் செய்து செய்து நாம் ஆண்டவர் கொடுத்த அருள் ஆசீர்வாதங்களை இழந்து போய் இருக்கின்றோம். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை தேடி வந்திருக்கின்றார். நற்கருணை வடிவில் நம்மை தேடி வந்திருக்கின்றார். உயிருள்ள தெய்வமாய் நம்மை நாடி வந்திருக்கின்றார். எதற்கு தெரியுமா? நம்மை ஆசீர்வதித்து நம்மோடு கூட பேசி நம்முடைய குறைகளை தீர்ப்பதற்காக வந்திருக்கின்றார். பாருங்கள், இந்த வார்த்தையானது எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை நோக்கி சொல்லுகிறார்கள். என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று அவர் ஒரு கேள்வியை கேட்கின்றார். ஆனால் ஆண்டவருடைய வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையினாலும் அவர் கருத்தரித்து அவர் அன்னை மரியாளுடைய கிருபையை இந்த நாளிலே பெற்றுக்கொள்ளும்படியாகவும் அன்னை மரியாள் வழியாக ஒரு அற்புதம் இந்த உலகத்தில் நடக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவராகிய கடவுள் மனு குலத்தை தேடி வந்தார். அதே போல் அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை தேடி போகின்றார். ஏனென்றால் வானதூதர் அவருக்கு கனவில் சொல்லியிருந்தார், எலிசபெத் கருவுற்று இருக்கிறார் என்று சொன்ன உடனே அன்னை மரியாள் செல்லுகின்றார்கள். அப்பொழுது இருவரும் உறவாடி கொள்கிறார்கள். இருவருமே பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரம்பி இருக்கிறார்கள். எனவேதான் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் நாம் நிரம்பி இருந்தோமே என்றால், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றிருந்தோமே என்றால், நம்மை சந்திக்கக்கூடிய நபர், நம்மை தேடி வரக்கூடிய நபர், நாம் தேடி போகக்கூடிய நபர் யார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை தேடி வந்து கற்றுக் கொடுக்கும் போது அதற்கு அப்படியே கீழ்ப்படிந்து அந்த வார்த்தைகளை சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, தந்தை கடவுள் இந்த உலகத்தின் மீது அன்பு கொண்டார் என்பதை நாம் அறிவோம். ஏனென்றால் இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் நரகத்திற்குள் கடந்து போய்விடக் கூடாது, தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக்கிவிடப்படக்கூடாது என்பதற்காகவே அவர் தன் ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். யோவான் நற்செய்தி 3வது அதிகாரம் 16வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வை பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகத்தின் மீது அன்பு கொண்டார். அல்லேலூயா. பாருங்கள், தந்தை கடவுள் நம் மீது அன்பு கொண்டு இருக்கிறார் என்றால் நாம் எப்படி நமது அன்பை அவரிடம் வெளிப்படுத்த முடியும் என்று நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கலாம். ஏனென்றால் என்னை அன்பு செய்ய இந்த உலகத்தில் யாரும் இல்லையே, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் என்னை ஒதுக்கி வைத்திருக்கிறார்களே, நான் நம்பியவர்கள் எல்லோருமே என்னை கைவிட்டு இருக்கிறார்களே, அதிக அன்பு செலுத்தினேனே, என்னுடைய பிள்ளைகள் என்னை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டார்களே என்கின்ற ஒரு குழப்பமும் எண்ணமும் உங்களுக்குள் கடந்து வந்து கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, தந்தை கடவுள் உங்களை அன்பு செலுத்தியதை போல் இந்த உலகத்தில் யாருமே நம்மை அன்பு செலுத்த முடியாது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு விடியலாக விடிவெள்ளியாக இந்த உலகத்தில் நம்மை தேடி வந்திருந்தார். அதே கடவுள்தான் இந்த நாளில் நற்கருணை நாதராக உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே அவரிடம் வரக்கூடிய பிள்ளைகளை, அவரை தேடக்கூடிய பிள்ளைகளை, அவரை நாடக்கூடிய பிள்ளைகளை ஒரு பொழுதும் அவர் புறம்பே தள்ளுவது இல்லை. யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 37வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ள மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் கருத்தாய் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். கருத்தாய் ஜெபிப்பது எப்படி? தொடர்ச்சியாக இடைவெளி இல்லாமல் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். இடைவெளி இல்லாமல் ஜெபிப்பது எப்படி? நீங்கள் வேலை செய்யும் பொழுது ஜெபிக்கலாம், நீங்கள் நடக்கும் பொழுது ஜெபிக்கலாம், ஓடும் பொழுது ஜெபிக்கலாம், நீங்கள் உணவு அருந்தும் பொழுது ஜெபிக்கலாம், நீங்கள் தனித்திருக்கும் போது ஜெபிக்கலாம். உங்களுக்குள்ளேயே ஆண்டவரை நினைத்து ஒவ்வொரு நாளும் மன்றாடக்கூடிய வேளையிலே அவர் உங்களுக்குள் இருப்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலே சோதனைகளும் பிரச்சனைகளும் கவலைகளும் வரும் பொழுது நீங்கள் ஒரு நாளும் புறம்பே தள்ளப்படுவது இல்லை. எனவே தான் பாவியாய் இருக்கக்கூடிய நமக்கு அந்த கேள்வி வருகின்றது, என் ஆண்டவர் என்னிடம் வர நான் யார் என்கின்ற ஒரு கேள்வி நமக்குள் வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அநேக மக்களை சந்தித்தார். அப்படித்தானே? அவர் வாழக்கூடிய அந்த நாட்களிலே மக்களை சந்தித்து அவர்களுடைய குறை என்ன, ஏன் அவர்கள் சமுதாயத்திலிருந்து ஒதுக்க வைத்து இருக்கிறார்கள், ஏன் ஒதுக்கப்பட்டவர்களாக வாழ்கிறார்கள், தொழுநோயால் பாதிக்கப்பட்டு இருந்தவர்களை ஊருக்கு வெளியே ஏன் அவர்கள் வைத்திருந்தார்கள் என்பதையெல்லாம் அறிந்து அவர்களை தேடி சென்று அவர்களை தொட்டு குணமாக்கி அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிகழ்த்தினார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை காண தேடி வந்தார். ஏனென்றால் நம்முடைய ஆத்துமா அவருக்கு சொந்தமானது. அவருடைய பொருள் ஒன்று நமக்குள் இருக்கின்றது. அந்த விலை மதிப்புமிக்க அந்த ஆத்துமாவை எப்பொழுதும் நாம் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதை வேலியடைத்து பாதுகாக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய பிரசன்னமும் ஆண்டவருடைய வல்லமையும் எப்பொழுதும் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் இருக்கும். எனவே உங்களை தேடி வருகிறவர்களையும் நீங்கள் புறம்பே தள்ளிவிடக் கூடாது. ஏன் தெரியுமா? அவர்களுக்குள்ளும் ஒரு ஆத்துமா இருக்கின்றது. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் எப்படி அவர்களுக்கு பாதுகாப்பாய் இருக்க முடியும்? உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் பாதுகாப்பாய் இருப்பதை போல உங்களை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கும் நீங்கள் பாதுகாப்பாய் இருக்கும்படியாகவும் அவர்களை நேசித்து அன்பு செய்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டுமாயும் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். எனவே ஆண்டவர் கொடுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சில மணி துளிகள் என் ஆண்டவரிடம் என்னை தேடி வந்திருக்கின்றார், நான் அவரை தேடி செல்கின்றேன். எனவே நான் இந்த உலகத்தில் எதையும் நான் இழப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். நான் எதை இழந்தாலும் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார் என்கின்ற விசுவாசமும் நம்பிக்கையும் உங்களுக்குள் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். நீங்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பீர்கள். எனவே சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி உருக்கமாக நம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோமாம். என்னோடு இணைந்து நீங்கள் செபியுங்கள். ஆண்டவர் தரும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. அனு தினமும் நற்கருணை நாதராய் நீர் எங்களை தேடி வருகின்றீர். அனு தினமும் நீர் எங்களை ஏற்று வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். இதோ உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். மீண்டும் மீண்டுமாய் சிலுவையில் அறைந்து ஆண்டவரே உம்மை கஷ்டப்படுத்தி இருக்கின்றோம். எங்களுக்காகவே நீர் மரித்தீர், எங்களுக்காகவே நீர் உயிர்த்தெழுந்தீர், எங்களுக்காகவே தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து பரிந்து பேசிக்கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளும் அப்பா. இனி நாங்கள் பாவம் செய்யாதபடி, என் ஆண்டவருக்கு துரோகம் செய்யாதபடி, என் ஆண்டவரை விட்டு வழி விலகாதபடி வாழக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் உருமாறிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்திடுவீராக. உமது மகனாக மகளாக எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமது குரலை கேட்டிருக்கின்றார். இந்த நாளிலே நம்மை தேடி வந்திருக்கின்றார். எனவே அவர்களிடம் கேள்வி கேட்காதபடி அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதித்து நிறை வாழ்வை நோக்கி வழி நடத்துவாராக. ஆமீன்.